அது சரி, வாசிக்க சம்பளம்லாம் வாங்குற, சும்மா வாசிக்கிறீல?
நம்ம கோயிலுக்காண்டி வாசிக்க வந்திருக்கேன்.
வாசிக்கிறீல, காசு தானே வாங்குற, அப்புறம் அதை எதுக்கு ஓரமா வச்சுக்கிட்டு இருக்க?
ஆமா. சரி. எத
அந்த ஓரமா ஒரு தோசைக்கல் மாதிரி வச்சிருக்கீல்ல, அதை புடிச்சுக்கிட்டு அடி.
இதா? அது உனக்கு பாதுகாப்பா இருக்கு. இப்ப பாரு,
அந்த சோழியார் எடுத்து அடி போத உனக்கு அடிக்க தெரியுதான்னு இப்ப பாக்கணும்.
பாக்குறியா?
ஆமா ஆமா, என்ன மல்லாக்க போட்டு அடிக்கிற?
பாரு, நான் எப்போதும் அப்படிதான் போட்டு அடிப்பேன்.
சரி அடி.
அங்கே மணக்குது சந்தனம், இங்கே மணக்குது, நம்ம ஊரு கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது இங்கே ஏது மணக்குது, நேர்மையான ஊதுபத்தி இங்கே மணக்குது. சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சாமியே ஐயப்போ, சாமியே ஐயப்போ, சாமியே சரணம் ஐயப்பா.
ஏன் இல்லை, சிலர் சும்மானாலும் தடவி தடவி சம்பளத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க ஐயா.
சரி.
ஏன்னா இன்னைக்கு நம்ம ஊர்ல நூறு நாள் வேலைக்கு ஒரு கிழவிக்கு அட்டையை போட்டு கொடுத்து எண்பது வயசுயா, நடக்க கூட சீவன் இல்லை அந்த கிழவிக்கு.
சரி.
பாரு, அந்த அந்த கிழவி சேலையை கூட கட்ட முடியாம நைட்டியை மாட்டிக்கிருச்சு.
சரி.
நைட்டியை மாட்டிக்கிட்டுனா கொண்டு வரதுக்கு ஒரு கூட நம்பட்டியா கொண்டு வரணுமா இல்லையா?
ஆமா.
அதுவும் இல்லை, முடுக்கான களைக்கொட்டை தூக்கிருச்சு, சாந்தி சட்டி எடுத்துக்கிருச்சு.
சரி, வேற என்ன? சாந்து
சட்டி ஐயா சட்டியா, சாந்தி சட்டியா
நீ நான் கூட சாந்து ஜட்டின்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு.
சச்சி, அதெல்லாம் அப்பவே துவச்சு காய போட்டுருச்சு.
காய போட்டுருச்சா?
நான் சொல்ல வந்து சாந்தி சட்டி,
சரி.
அது ரெண்டையும் தூக்கிட்டு நடக்குது பாருங்க. கலக்கு புள்ளக்கு கலக்கு புள்ள, இங்க இருந்து இங்க போகுது, இங்க இருந்து இங்க போகுது.
என்ன போகுது? என்ன போகுது?
காதுல தொங்குன தண்டட்டி உசிறு போறதுக்குலாம் வழி இல்லை.
அதானே உயிரை போச்சு.
ஏன்னா பழைய காலத்துல தண்டட்டி இத்த தண்டி ஓட்டிருப்பாங்கய்யா, இப்பத்தான் காதுல இருக்கா இல்லையான்ற தெரிய மாட்டேங்குது.
சரி.
பூரா ஒட்டுத்தோட ஆகி போச்சு, ஒட்டு முக்குத்தி ஆகி போச்சு, ஒட்டு பொட்டை ஆகி போச்சு. இப்படி பிச்சு பிச்சு போறதுனால இன்னைக்கு ஒட்டியும் ஒட்டாமையும் போகுது. ரொம்ப ரொம்ப இடத்துல புருஷன் பொண்டாட்டி உறவு இருந்தாலும் எல்லாம் நல்லா இருக்கணும்.
சரி.
அப்படி இருக்கறனால செத்ததோலு ஏய்யா, செத்ததோலை போட்டுக்கிட்டு இந்த அடி அடிச்சுட்டு கிடக்குறியா?
சரி.
உன் வீட்டுக்காரம்மா ஏற்கனவே வச்சிருக்க ஒரு அப்பாட்டி,
எனக்கு கல்யாணம் வாங்கல, எவனும் பொண்ணு தர்றாங்களே.
உனக்கு நம்படி கல்யாணம் எல்லாம் பண்ண முடியாது. பேசாம ஒரு துருத்தியை மூடிட்டு கடை தரமாட்டாங்க.
ஏன் பொண்ணு தர்றாங்களே? ஏன்
நல்ல கேட்கலங்க, என்னமோ சொல்றிய,
ஏய், ஒரே பையன் தான், நல்ல பையன், ஒரு பொண்டாட்டி தான், ஒரு பொண்டாட்டி தான் ஐயா,
கேட்கல, கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. ஒரு பொண்டாட்டியானா?
எனக்கு இந்த தோல்ல வாசிக்க பார்த்துட்டு எனக்கு பொண்ணு தர்றாங்க இல்லையா
ஒரே பொண்டாட்டி தான், நல்ல பையன்.
சரி சரி, உன் முகரக்கட்டை பார்த்தாலே கொடுக்க மாட்டாங்க.
ஊர்ல, என்ன பண்றதுனா?
போயிட்டு போது. அதற்கடுத்தபடியாக எங்களை தயநிலையமாக வழங்கக்கூடிய தாளத்தை சேர்ப்பவர் மரியாதைக்குரிய அன்பு உள்ளம் எம்சி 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 இரியா இன்சிலோடு சேர்த்து சொல்றேன் அவர் பேரை, எம்சி நடராஜன், சிரிப்பு நடிகர் மைய மரியாதைக்குரிய எம்சி நடராஜன் அவர்கள் தாளம்.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு எம்சி?
எதுக்கு வாசி எங்க? நம்ம தானே வாசி எங்க? வாசி.